ஒரு சில நாட்களுக்கு முன்னால சென்னையில இப்பொழுது ஒரு ஜட்ஜாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரியாவுத்தீன் என்ற ஒரு சகோதரர், அவரும் ஜட்ஜ், அவருடைய மனைவியும் ஜட்ஜ். அவர் சொன்னார், நான் ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப வறுமைக்கு ஒரு நிலையிலே உள்ளவன். நாங்க தங்கியிருந்த இடத்துல 10 மணிக்கெல்லாம் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிடுவாங்க. எல்லா லைட் அதுக்கு பிறகு லைட் எரியக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தவன். ஆனால் இன்று என்னுடைய தலைக்கு மேலே சுழல் விளக்கு சுற்றி கொண்டு இருக்கிறது. என்னுடைய வாகனத்திலே தலைக்கு மேல் சிவப்பு விளக்கு சுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலைக்கு ஆனதற்கான காரணம் கல்விதான் அந்த கூட்டத்தில் சொன்னார். அதனால் அருமையானவர்களே, பிளஸ் 2 தேர்வு முடிவுகள் வந்திருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் மார்க் வாங்கியவர்கள், அதிலே வெற்றி பெற்றவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். ஏதாவது குறைவா இருந்துச்சுன்னா அதனால ரொம்ப சோர்ந்து போய் வாழ்க்கையை முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு நினைக்க வேண்டியதும் இல்லை. அப்படி நினைக்க மாட்டாங்க, அப்படி நினைக்க வேண்டியது இல்லை. ஆனாலும் கூட கல்வியிலே அடுத்த தரத்தில் உயர் நிலையிலே ஒழுக்கமான பயனுள்ள சிறந்த கல்வியை கற்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதுதான் எந்த காலத்திலும் கண்ணியம். நம்மை வீழ்த்த வேண்டும் என்பதற்குண்டான பதிலடி அதுதான் இருக்குது. இந்த கல்வியை கற்பதில் தான் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ரூமி ஒரு தடவை மக்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அறிவார்ந்த செய்தியை, தத்துவங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சொல்லி முடிச்சிட்டு அவங்க பாடத்தை முடித்து விட்டு இருக்கும் பொழுதுதான் ஒரு ஆளுங்க வர்றார். பார்க்கறதுக்கு பங்கரையா இருக்கிறார், சாதாரணமான கோலத்தில் இருக்கிறார். அவர் அங்கிருந்து பழைய மூட்டைகளை எல்லாம் சுமந்துட்டு உள்ள வந்தாங்க. வந்த உடனே மௌலானா ரூமி அறிவார்ந்த செய்தியை, தத்துவ செய்திகளை எல்லாம் மக்களிடத்தில் சொல்லிவிட்டோம் என்ற ஒரு விதமான கர்வம், ஒரு விதமான ஆணவம், ஒரு விதமான பெருமையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. வந்த அவர் சாதாரண கோலத்துல வந்த அவர் இங்க வந்து கேட்டாராம், இதெல்லாம் என்ன சுத்தி உங்க ஊரை கித்தாபா இருக்குதே, நிறைய நிறைய வால்யூம் வால்யூம்களா இப்படி கித்தாபா இருக்குதே, இதெல்லாம் என்னன்னு கேட்டாரா. வந்தார், ஹாதா ஷைஉன் லா தாரி, இதெல்லாம் உனக்கு விளங்காது, நீ படிக்காதவன், உனக்கு இதெல்லாம் விளங்காதுன்னு சொல்லி மௌலானா ரூமி சொன்னார். வந்தார், அப்படியா அப்படின்னு அந்த கித்தாபையெல்லாம் வந்து ஏறிட்டு பார்த்தாராம். அப்படியே மொத்தமா பொசுங்கி சாம்பல் ஆயிடுச்சு. அப்படியே சாம்பல் ஆயிடுச்சு. என்ன புதுசா இருக்கு, தீப்படல ஒண்ணும் படல, இப்படி எல்லாம் சாம்பல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் மௌலானா ரூமி, அது மௌலானா ரூமி கேட்டாங்களாம், இது என்ன இது புதுசா இருக்கு, இது என்ன விஷயம்னு கேட்டாங்களாம். ஹாதா ஷைஉன் லா தாரி, இது உங்களுக்கு விளங்காதுன்னா, இது உங்களுக்கு விளங்காதுன்னாங்க. மௌலானா ரூமி சொல்கிறார்கள், வாழ்க்கையிலே கல்விக்கு முடிவு என்பதில்லை. எவ்வளவுதான் கற்றாலும் எவ்வளவுதான் விளங்கினாலும் இன்னும் விளங்க வேண்டிய, தெரிய வேண்டிய, அறிய வேண்டிய ஒரு நிலை இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலைதான் கல்வி. அந்த மகத்தான கல்விக்கு islam சொன்னதை போல், ஊக்கம் தந்தது போல் உலகத்தில் வேறு எந்த ஒரு மதமும் தனி நபர்களும் இவ்வளவு ஊக்கத்தை தந்ததில்லை.
அதனாலே நாம் சிறந்த கல்வியாளர்களாய், நம்முடைய சந்ததிகளையும் அப்படிப்பட்ட கல்வியாளர்களாய், பயனுள்ள கல்வி. மார்க்க வந்து உலக கல்வி மார்க்க கல்வி எல்லாம் பிரிக்க இல்ல. கல்வியை ரெண்டா தான் மார்க்கம் பிரிக்குது, பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி. யா அல்லாஹ் எனக்கு இல்ம நாஃபி ஐத்தா, வாழ்க்கையில் பயன் பெறக்கூடிய கல்வியை தா, பயன் தரக்கூடிய கல்வியை தான் கேட்க சொன்னாங்க. பயனில்லாத கல்வியை எது மோசடிக்கு காரணமா இருக்குமோ, அறிவை அடிப்படையாக வைத்து மோசடிகள் செய்வதற்கு, பாவங்கள் செய்வதற்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு தேடி. கல்விக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை.